ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, நிலக்கடலை வச்சு குருமா எப்படி செய்யலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நிலக்கடலையை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறமா 2 கிராம்பு, ஒரு பட்டை, பிரியாணி இலை, அப்புறமா சோம்பு, சீரகம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பொரிய விடுங்க. எல்லாம் நல்லா பொரியட்டும். கொஞ்சமாக கடுகு சேர்த்துருக்கேன். எல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு இப்போ நல்லா அதை கண்ணாடி பதம் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதோட ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அதோட மல்லித்தழையும் கொஞ்சம் சேர்த்துட்டு எல்லாத்தோட பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதோட பச்சை வாடை போனதுக்கப்புறமா ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அந்த தக்காளி சேர்த்து தக்காளியையும் நல்லா வதக்கி விட்டுக்காங்க. தக்காளி வந்து நல்லா மசிச்சு வரட்டும், அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்காங்க. இப்போ எல்லாம் மிக்ஸ் ஆகி நல்லா வதங்கி நல்லா சுண்டி வரட்டும். அப்போ தான் அந்த நிலக்கடலையோட குருமா நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது சீக்கிரம் வதங்குறதுக்காக தேவையான அளவு உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்காங்க. நல்லா வதங்கி வரட்டும். இது நல்லா வதங்கிட்டு இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம தேங்காய் எடுத்து வச்சுருக்கோம். இது வதங்குறதுக்குள்ளேயும் நம்ம போய் தேங்காய் பேஸ்ட்டு ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இதை நல்லா வதங்கட்டும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வதங்க விட்டுட்டு இப்போ நம்ம அடுத்து தேங்காய் பேஸ்ட்டு என்னென்ன தேவை தேங்காவோட வச்சு அரைக்கிறதுக்குன்னு பார்த்துடலாம். இதில் அரை மூடி தேங்காய் எடுத்திருக்கேன். கசகசா கொஞ்சம், ஏலக்காய் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். சேர்த்து இதை நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா இப்போ தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து மசாலா தூள்லாம் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்காங்க. எண்ணெயில் ஒரு நிமிஷம் போல் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்த நிலக்கடலையை சேர்த்துக்கலாம். அதையும் சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் எடுத்துக்கோங்க. இப்போ அதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நல்லா வேகட்டும். இப்போ வந்து மூடி போட்டு நம்ம அதை கொதிக்க விட்டுடலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. நல்லா வாசனை செமையாக வருது. இப்போ பாருங்கள், அவ்வளோதான், எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. நல்லா எல்லாமே மிக்ஸ் ஆகி நல்லா மசாலா வடைலாம் போயிருச்சு. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் பேஸ்ட் எடுத்து போட்டுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி கலந்து விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ தேங்காய் ஊற்றியாச்சு. தேங்காய் ஊற்றி ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிட வேண்டியதான். அவ்வளோதான், நம்மளோட நிலக்கடலை குருமா ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.